வேஷ்டி சட்டை போடணும், அதுதான் ஒரு முதல்வருக்கு அடியாளம். அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்கு.
சட்டசபைக்கு வரும்போது மட்டும்தான் அந்த வேஷ்டி சட்டையோட வர்றாரு. அவரோட உடை அவரது சுதந்திரம். அதுக்குள்ள நீங்க போய் யார் தலையிடுறது? அவர் பேண்ட் போட்டா போடுறாரு, இல்ல ஷார்ட்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு கூட வருவார். உனக்கு என்ன பிரச்சனை? ஜிம்ல போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை உடல்நிலை சொல்லி கேலி செய்யறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அரசியல்னு வந்துட்டா ஒரு தரமே இல்லாம எதை வேணா பேசுவீங்களா? பொதுவெளியில் பேசக்கூடிய தரம் என்னன்றதுன்னு தெரியல. குறைஞ்சபட்ச நன்றியும் இல்லை. அவர் பேண்ட்டுக்குள்ள தானே கை விட்டாரு, பக்கத்துல இருக்கவன் பேண்ட்ல கை விடலையே, அவர் பேக்கெட்ல தானே கை விட்டுக்கிட்டாரு. இதுக்கே உங்களுக்கு அதாவது பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா எதையாவது பேசுறதுன்னு பேசினா பொது வெளியில தொடர்ந்து அம்பலப்பட்டு போவீங்க. எதுவுமே பேச விஷயம் இல்லைன்னா வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. அப்ப யாரை எதிர்த்து போராடுறோம்னு தெரியல, எதுக்கு போராடுறோம்னு தெரியல, போராட வந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்று வந்து மின் கட்டண உயர்வுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை Premalatha vijayakanth அவர்கள் நடத்தியிருக்கிறாங்க தேமுதிக சார்பாக. நடத்தின வரைக்கும் மகிழ்ச்சி. ஒரு அரசு வந்து விலை உயர்வு செய்து அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் எதிர்கட்சிக்கிற வகையில செஞ்சிருக்கிறாங்க. நான் அதுல வந்து முதலமைச்சர் குறித்து ஒரு விஷயம் சொல்றாங்க. முதலமைச்சர் பேண்ட் போடலாமா, வேஷ்டி தானே கட்டணும், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, கையெல்லாம் நடுங்குது, அதனால மறைக்கிறதுக்காக பேண்ட்டுக்குள்ள கையை விட்டுட்டு அதுக்காக பேண்ட் போட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூத்த அமைச்சர் ஒருத்தரை வந்து துணை முதலமைச்சராக ஆக்கலாம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்கள்லாம் வருது, எப்படி பார்க்குறது?
இதுல மூணு பார்ட்டா நீங்க கேட்டிருக்கீங்க. அதே அந்த அதே வரிசையிலேயே நான் வரேன். அதே வரிசையில முதல் கேள்வி, பேண்ட் போடலாமா? நான் என்ன சொல்றேன், அவர் பேண்ட்
எல்லா முதலமைச்சரும் இது வரைக்கும் வேஷ்டி தானே கட்டியிருக்கிறாங்க.
இல்லை, அந்த அந்த வேஷ்டிக்கு பின்னாடி, வேஷ்டின்னு சொல்லக்கூடாது, வேட்டி, அந்த வேட்டி துண்டுக்கு பின்னாடி ஒரு சமூக வரலாறு ஒன்று இருக்கு.
ஸ்டாலின் அடிக்கடி பேண்ட் போடுறாரு.
திராவிட இயக்கமும் சரி, திமுகவிலும் சரி, எல்லோருமே குறிப்பாக துண்டு போட்டுக்கிறது, துண்டு போத்துறது அப்படின்ற விஷயமே எதனால வருதுன்னா, ஒரு காலத்துல நம்மளெல்லாம் துண்டு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. பெரியார் வந்து காரைக்குடியில ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கப்போ, அப்போ பட்டுக்கோட்டை தான் வந்து அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டைன்னு அவருக்கு பேரே சொல்லுவாங்க. கல்யாண ஊர்வலத்துல நாதஸ்வரம் வாசிக்கிறவர் தோல்ல சால்வை மாதிரியே துண்டு மாதிரி போட்டிருந்தாரு அப்படின்றதுக்காகவே அந்த உயர் சாதியினர் துண்டை எடு அப்படின்னு சொன்ன உடனே, எடுக்காத நீ, இதனால கல்யாணமே நின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அந்த துண்டு தோல்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் பேசினவர். இதுல என்னன்னா, மற்ற கட்சியா இருந்தா என்ன சொல்லுவாங்க, ஐயோ நம்மளே செட்டியார் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம், ஏதாவது நன்கொடை கொடுப்பாரு செட்டியாரு அப்படின்னு வந்திருக்கிறோம், அங்க வந்து அவர் வீட்டு சொந்தக்காரன் எல்லாம் ஏன் ஏன் வம்பிழுக்கிற அப்படின்னா கேட்பாங்க. இதை போய் பெரியார்கிட்ட சொன்னப்போ பெரியார் தான் சொல்லியிருக்காப்பா, பட்டுக்கோட்டை சொன்னாருன்னா அதுல அர்த்தம் இல்லாம இருக்காதுங்க, கேட்போம். அதுக்கப்புறம் வந்தவொடனே ஆமா அவர் சரியா தானே கேட்டாரு, இதுல என்ன தப்பு அப்படின்னு. அப்போ இந்த துண்டு போடுவதற்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு.
மேடையிலேயே எல்லாருக்கும் சமத்துவமா நடத்தணும் அப்படிங்கிற வகையில எல்லாரையும் மேடையேற்றுவது, எல்லாருக்கும் சால்வை போடுறது அப்படிங்கிறது வந்தது.
அந்த காரணத்தினால்தான் அந்த மூத்த த தலைமுறையை சார்ந்தவர்கள் எல்லோருமே எப்போதும் வேட்டி சட்டை துண்டு அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணாங்க. கலைஞர் வர அதை மெயின்டைன் பண்ணாரு. இப்போது நம்ம அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றோம். இப்போ திராவிடம் டூ பாயிண்ட் ஒன்னு நம்ம போகும்போது மறுபடியும் துண்டு போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ எங்க ஐயா சுபவியை வந்து பேண்ட்டை விட்டுட்டு ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதான் கேட்டேன், என்னங்க ஐயான்னா, இல்லை மூணு கலரும் இருக்கட்டுமே அப்படிம்பாரு. அவர் பேக்கெட்ல பார்த்தீங்கன்னா எப்போ சிவப்பு கலர்ல ஒரு பேனா வச்சிருப்பாரு. அந்த சிவப்பு பேனா மூடி தெரியும். பேண்ட் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த நீல கலரை காட்ட முடியல. எனக்கு தே தேவையானது கருப்பு, நீலம், சிவப்பு மூணுமே வேணும். அதனாலதான் ஜீன்ஸுக்கு மாறிட்டேன். ஜீன்ஸ் வசதியாகவும் இருக்கு, நிறத்துக்கும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டோம். மூத்த தலைவர்களே நகரும் போது இவர் நகர்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது.
இல்ல, இவர் எப்பவுமே பேண்ட் போடுறவர் கிடையாது இல்லையா?
பேண்ட் சட்டை போடுறவர் கிடையாதுன்னு யார் சொல்றாங்க? அவர் எப்பவுமே போடுவாருங்க. சட்டசபைக்கு வரும்போது மட்டும்தான் அந்த வேஷ்டி சட்டையோட வர்றாரு. அவரோட உடை அவரது சுதந்திரம், அதுக்குள்ள நீங்க போய் யார் தலையிடுறது? பெரியாரே வந்து பெண்கள் ட்ரெஸ்ஸை பத்தி யாராவது பேசினாங்கன்னா மொதல் கேள்வி அதான் கேட்பாரு, பொம்பளை அலமாரியில உனக்கு என்னடா வேலை அப்படின்னு. ரொம்ப ஒரு ஏன்னா பெரியார் கேட்கிற கேள்வி எல்லாம் நறுக்கு நறுக்குன்னு மண்டையில கொட்டுற மாதிரி இருக்கும்.
அப்புறம் ஆம்பளை அலமாரியில மட்டும் என்ன,
பொம்பளை அலமாரியில உனக்கு என்னடா வேலை அப்படின்னு கேட்பாரு. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன வேலை இங்க? அவர் பேண்ட் போட்டா போடுறாரு, இல்ல ஷார்ட்ஸ் போட்டு டிஷர்ட் போட்டு கூட வருவார், உனக்கு என்ன பிரச்சனை? இல்லைங்க ஒரு வெள்ள நிவாரணத்தை பார்க்க போறாங்க, அங்க போய் வேட்டி கட்டிக்கிட்டு மடிச்சு கட்டிட்டு போறதை விட ஒரு ஷார்ட்ஸை போட்டு டிஷர்ட்டை போட்டு போனா அந்த வெள்ளை தண்ணியில நடந்து போறதுக்கு ஈஸியா இருக்கும். உடை என்பது அவரவர் சுதந்திரம், அவரவர் வசதிக்கு உள்ளது. அதுல வந்து யாரும் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒருவேளை முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறார் போல இருக்குது, அதனால வந்து இன்னொரு மூத்த அமைச்சர் ஒருத்தரை வந்து போட்டாங்க அப்படின்னா ஆக்டிவா கொஞ்சம் வேலை செய்யலாம்ல.
அதையும் சொன்னாங்களே, சொல்றது இல்ல இல்ல இந்த பேச்சை கேட்கும் இல்ல இந்த பேச்சை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ க எரிச்சலா இருந்தது. அவர் ஏன் பேண்ட் போடுறாருன்னா, அப்படி கையை வெளியே தூக்குனாருன்னா கை நடுங்குதான் அவருக்கு. அந்த கை நடுங்கிறது தெரியக்கூடாதுன்றதுக்காக பேண்ட் பாக்கெட்ல கை விட்டுக்கிறாரு. தெம்பா எல்லா பக்கமும் சுத்திட்டு இருக்கிறாரு. டெய்லி காலையில வாக்கிங் போறாரு, சைக்கிளிங் எல்லாம் போயிட்டு இருக்காரு, ஜிம்ல போய் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை உடல்நிலை சொல்லி கேலி செய்யறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உங்க கணவர் எவ்வளவு உடல்நிலை சரியில்லாம இருந்தாரு, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா?
நீங்க தானே கூட இருந்து கவனிச்சிருப்பீங்க. அதையெல்லாம் மறந்துட்டீங்களா உங்க வசதிக்கு? அரசியல்னு வந்துட்டா ஒரு தரமே இல்லாம எதை வேணா பேசுவீங்களா? தரம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு பேசுறது. இது வந்து சாதாரணமான ஒரு மக்கள் கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க.
இல்ல, இப்போ சவுக்கு சங்கர் போன்றவர்கள் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ரத்த நோய் இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லதானே செஞ்சாங்க.
ஆமாமா, எச் ராஜா கிளப்பி விட்டது. அவருக்கு வந்து வா மாசம் மாசம் போய் பிளட் ஏத்தணும், டூ வீலர்ல இருக்க டியூபா வார வாரம் போய் காத்தடிக்கணும்னு சொல்றதுக்கு வார வாரம் போய் ரத்தம் ஏத்தணும், அது இதுன்னு. அதாவது அவர்கள் அந்த மாதிரி ஒரு தரம் இல்லாதவர்கள் பேசுறாங்கன்னா அதை பேசிட்டு போறாங்கன்னு நம்ம விட்டு போயிடலாம். விஜயகாந்துக்கும் கலைஞருக்குமான ஒரு பெரிய நட்பும் ஒரு உறவும் உண்டு. நட்பும் உறவுன்னு சொல்றதை விட விஜயகாந்துக்கு கலைஞர் மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. இன்னும் சொல்ல போனா நிறைய பொதுவெளியில் தெரியாத ஒரு செய்தியை நான் சொல்றேன், மேபி அதை தெரிஞ்சவங்க சொல்லலாம். இது போல இவர் வந்து அவர் வந்து அவருக்கு விஜயகாந்துக்கு திருமணம் நடந்தது கலைஞர் தலைமையில் தான் நடந்திருக்கு. கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்ததும் கலைஞர் தான் ஆசீர்வாதம் வாங்க வந்தாரு. அதை அதுக்கு பிறகு அவரோட கல்யாண மண்டபத்தை இடிக்க இடிக்கப்பட்ட போது இடிக்க போறாங்கன்றப்ப கலைஞர் தான் நேரா வந்து பாக்குறாரு,
அந்த ப்ளூ பிரிண்ட் வந்த உடனே சர்ச்சையாகுது.
போய் கேட்கிறாரு, அந்த ப்ளூ பிரிண்ட்ல கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் சைடா அந்த பக்கம் தள்ளி கிள்ளிலாம் வைக்க முடியாதுங்களா, இப்படி கரெக்டா என் மண்டபத்துக்குள்ளேயே தான் வரணுமா, என் இடம் போதே அப்படின்னு. அப்ப கலைஞர் சொன்ன வார்த்தைகள் இது வந்து ஒரு பெரிய ஒரு வயதான பத்திரிகையாளர் தான் எனக்கு சொன்னாரு. கலைஞர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஐயோ அறிவு இருக்கா, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற துரோகி கருணாநிதி என் கல்யாண மண்டபத்தை இடிக்கிறான்னு போய் அரசியல் பண்ணியா, அதை விட்டு வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற, அரசியலுக்கு வந்து அரசியல் பண்ண தெரியாதா, போ போய் சொல்லு.
ஆனா இதை சொல்லி சொல்லி தான் அவர் வளர்ந்தார் இல்லையா?
ஆமாம், அதாவது வார்த்தையை முதற்கொண்டு அவரே சொல்லி கொடுத்த வார்த்தையா, துரோகி கருணாநிதி என் மண்டபத்தை இடிச்சான் அப்படின்னு போய் அரசியல் பண்ணு, அரசியல் கட்சி பண்ணி ஆரம்பிச்சுட்டு உட்கார்ந்து டெய்லி என் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிற, போய் அரசியல் பண்ணு போ அப்படின்னு சொன்னார்.
என் மண்டபத்தை இடிச்சுட்டாங்க, என் மண்டபத்தை இடிச்சுட்டாங்க.
அந்த அதுக்கு சரியான ஒரு கேள்விங்க இந்த கேள்வி.
அவரை என்கரேஜ் பண்ண வேண்டிய தேவை என்ன?
கலைஞர்கிட்ட ஒரு தடவை எல்லாரும் கேட்டிருக்காங்க, யார் யார் கூட எல்லாமோ அரசியல் பண்ண மூத்த அரசியல்வாதி நீங்க, இன்னைக்கு கடைசியா Jayalalitha கூட எல்லாம் அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து அதற்கு பிறகு எடப்பாடி இவங்க மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் நீங்க பண்ண வேண்டிய அளவுக்கு வந்துருச்சேன்னு வருத்தப்பட்டீங்களா பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா, நான் அரசியலுக்கு வரும்போது ராஜாஜிலாம் இப்ப நான் இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு அரசியல்வாதி, ஒரு பெரிய தலைவர், அவரு காந்தி கூட எல்லாம் நேருக்கு நேரா பழகினவர். அவர் அன்னைக்கு அப்படி நினைக்கலையே, இந்த சின்ன பையன் கூட எல்லாம் நான் அரசியல் பண்ணணும்னு அப்படின்னு அவர் நினைக்கல. அப்ப நான் எனக்கு இன்னைக்கு வயசாயிருச்சுன்னு இந்த சின்ன பையன் கூட எல்லாம் நான் அரசியல் பண்றதான்னு நினைக்கலாமா அப்படின்னு பதில் சொன்னார். இப்ப நீங்க கேட்டீங்களா அவர் வளர்த்து விடு அவரே வளர்த்து விடுவாருன்னு. யாருமே நிரந்தரம் கிடையாதுங்க உலகத்துல. உலகத்துல நீங்க நிரந்தரமா இருக்க போறீங்களா இல்ல நான் நிரந்தரமா இருக்க போறோமா? யாருமே நிரந்தரம் கிடையாது.
அவரோட நோக்கம் எண்ணம் என்னன்னா, ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான்னா அவனால ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்யட்டுமே, எனக்கு பின்னாடி ஒருத்தன் வரட்டுமே.
vijayakanth உடல்நிலை சரியில்லாமல் அவர் வந்து இருந்தப்போ அவரை பராமரிச்சதெல்லாம் பிரேமலதா தான். இப்போ அதனால அவருடைய படபடப்பு, பாதிப்பு, கை நடுக்கம் இதெல்லாம் பார்த்திருந்த காரணத்தினால ஒருவேளை ஸ்டாலினுக்கும் அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு தோணி இருக்கலாம் இல்ல, ஒரு அக்கறையில கூட,
எனக்கு என்ன தோணுதுன்னா, vijayakanth இவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தோணுது. கண்டிப்பா பார்த்துருக்க மாட்டாங்க. vijayakanth இவங்க தான் கூடவே இருந்து பார்த்துருந்தாங்கன்னா தன் கணவருக்கு வந்த சிம்டம்ஸ் மாதிரியே இருக்கு அப்படின்னு பார்த்தா பரிதாப உணர்ச்சி தான் வரும். அச்சோச்சோ அதே மாதிரி இவருக்கு பண்ணுதே அப்படின்னு தான் தோணுமே தவிர, ஏ பத்தியா உனக்கும் அதே மாதிரி வந்து அப்படின்னு யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் ஒரு முதிய வயதான ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, படுத்த படுக்கை ஆகிட்டாங்கன்னா நம்ம இருந்து கவனிக்கிறோம்னா, வேறு யார் வீட்லயாவது ஒருத்தவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா முதல் வேலை என்ன சொல்லுவாங்க, எங்க பார்த்து பாத்ரூம் போகும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க, தரை வழுக்கும், இப்படிதான் எங்க அப்பா கீழே வழுக்கி விழுந்துட்டாங்க, இடுப்பு உடஞ்சி போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ஒரு அக்கறையில இருந்து கூட இருக்கலாம் இல்லையா?
அது பேச்சு அக்கறை மாதிரி இல்லையே.
இல்ல, vijayakanth மேல ஒரு அக்கறை இருந்தது, அது போல ஸ்டாலின் மேல ஒரு அக்கறை இருந்தது.
அந்த மாதிரி அக்கறையா இருந்தா நீங்க ஸ்டாலினை வீட்டுல போய் பார்த்துருக்கணும். ஐயா பார்த்தேன், இது மாதிரி கையை எப்பவுமே உள்ளே வச்சிருக்கீங்களே, அவரும் இப்படிதான் உள்ளே வச்சிருப்பாரு, அப்புறம் தான் தெரிஞ்சது கை நடுங்குதுன்னு, உங்களுக்கும் அது மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்குங்களா அப்படின்னு போய் கேட்டிருக்கணும். இது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கலைஞர்கிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்கும்போது சொல்றாங்க, இவ்வளவு நாள் அரசியல் வாழ்க்கையில நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நாம் ஒருவருக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சோம்னா நன்மையை செஞ்சிடணும், அதுக்கு யோசிக்கலாம் கூடாது. செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நம்ம கிட்ட நன்றியோடு இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. இது கலைஞர் சொன்னது. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் இறந்துட்டார், யாரு, vijayakanth இறந்துட்டார். vijayakanth இறந்த உடன் இம்மீடியட்டாக தீவுத்திடல்ல அதுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி,
முதல்ல இவங்க மண்டபத்துல தான் வச்சிருந்தாங்க.
ஆமா மண்டபத்துல தான் வச்சிருந்தாங்க. வச்சிருந்த உடனே ஸ்டாலின் வந்துட்டாரு, உதயநிதி வந்தாரு, பின்னாடியே ராசால இருந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க. உடனடியாக பொதுமக்கள் பார்வைக்கு அவரோட ரசிகர்கள், கட்சிக்காரங்க எல்லாரும் பார்க்கறதுக்கு தீ தீவுத்திடல்ல ஒரு சிறப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து, அந்த இடம் உங்களுக்கு தெரியும், வருஷம் வருஷம் சுற்றுலா பொருட்காட்சி நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடம்.
பெரிய கூட்டம் வந்துருச்சு.
அந்த இடத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து உடனடியாக கார்பரேஷன்ல மேயர்கிட்ட பேசி அவங்க மண்டபத்துக்குள்ளேயே அடக்கம் பண்றதுக்கும் நினைவில்லை கட்டுறதுக்கும், ஏன்னா ஒருத்தரை வந்து செத்தவரை வந்து நீங்க டப்புன்னு கொண்டு போய் உங்க சௌரியத்துக்கு எங்கேயாவது அடக்கம்லாம் பண்ண முடியாது. அதுக்கு நீங்க கார்பரேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். ஏன் நிலம் தானே நான் போச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க, உன் நிலம் தான், உன் இடம் தான், உன் பொண்டாட்டி தான், நீயே கொண்டு நீயே போச்சிட்டியான்னு கேட்பாங்க. ஸோ அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. அதுக்கு அந்த விஏஓ லெவல்ல இருந்து சர்டிஃபிகேட்லாம் டாக்டர்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கி எல்லாம் கொண்டு போய் அதுக்குன்னு புதைக்கக்கூடிய இடம் இல்லை எரிக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் அங்கே வெட்டியான்ட்ட கொண்டு போய் அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சாதான் உள்ள அனுமதிப்பா அனு அனுமதிப்பாங்க, இல்லைன்னா அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய ப்ரொசீஜர்லாம் இந்த துக்க நிகழ்வில் உங்களால் செய்ய முடியாதுன்னு உதயநிதியே உள்ள இறங்கி இந்த வேலையெல்லாம் பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. இன்னொன்று சொல்றேன், vijayakanth இறந்த போது இத்தனை கட்சிக்காரங்களும் ஏன் வந்தாங்க?
அவர் மேல உள்ள மரியாதை
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பழமொழி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தாசில்தார் வீட்டு நாய் செத்தா ஊரே வரும், தாசில்தார் செத்தா ஒரு நாயும் வராது அப்படிம்பாங்க. தாசில்தார் உயிரோட இருக்கிற வரதான் மரியாதை.
மரியாதை
அதான் சொல்ல ப பழமொழி அவ்வளவு அழகா ஃப்ரேம் பண்ணியிருக்கான் பாருங்க. தாசில்தார் வீட்டு நாய் செத்தா ஊரே வரும், தாசில்தார் செத்துட்டாருன்னா ஒரு நாய் கூட வராது, யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அங்க எல்லாரும் வர வச்சது யாரு? ஸ்டாலினும் உதயநிதியும். அவங்க ரெண்டு பேரும் முதலமைச்சரே வந்துட்டாரு, இப்ப உதயநிதியும் வந்துட்டாரு அப்படின்றப்ப கட்சியில இருக்க எல்லாரும் வராங்க. அப்ப திமுக இவ்வளவு பேர் வந்துட்டாங்கன்னா ஐயோ நம்ம போலன்னா என்னடா பண்றது? தில்லுன்னு ஒரு படம், ஒரு தூள் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் படுத்திருப்பாரு, என்னையா கிளம்பிட்டீங்கன்னா, யோ அவன் வேற இங்கிலீஷ் ரத்தம் தமிழ் ரத்தம்னு பேசிட்டு இருக்கிறான், ஆளை ஒடியா நானும் உண்ணாவிரத்துக்கு போறேன் கிளம்பி. அந்த அந்த மாதிரி மற்றவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் மற்ற கட்சிக்காரங்களும் உடனே கிளம்பி வந்தாங்க. இல்லைன்னா என்ன இருக்குன்னா உங்க ரசிகர்கள் மட்டும் உங்க மண்டபத்தை வந்து பார்த்துருப்பாங்க, அதோட எல்லாம் கிளம்பி போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க நினைவில்லம் கட்டுறதுக்கு நீங்க தான் அலைஞ்சிட்டு இருந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு பொதுவெளியில் பேசக்கூடிய தரம் என்னன்றதுன்னு தெரியல, குறைஞ்சபட்ச நன்றியும் இல்லை. vijayakanth மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதைலாம் கிடையாதுங்க. அவர் ஒரு சினிமா நடிகர், கல்யாண மண்டபத்தை அடிச்சாங்க, அதை வச்சு அரசியல் பண்றாரு, இவ்வளவுதான் அவர் மேல எனக்கு ஒரு பார்வை இருந்தது. அந்த பார்வை எப்ப மாறுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் இறப்பதற்கு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்பவே இவருக்கு உடம்பு சரியில்லை, அமெரிக்கா கொண்டு போயிட்டாங்க. அப்போ கலைஞரை பத்தி தரக்குறைவா யாரோ ஒரு தலைவர் யார் பேசினாருன்னு எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வரல, ஏதோ தரக்குறைவா பேச பேசணும்னு Jayalalitha தான் பேசினாங்கன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, என்ன பேசினாங்கன்னு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒன்று ரொம்ப மோசமா பேசுனாங்க. அப்போ அமெரிக்காவில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய vijayakanth அங்க வச்சு ஒரு வீடியோ எடுக்க சொல்லி அந்த வீடியோ வந்து வலைதளத்துக்கு வருது. என்ன சொல்றாரு, அவருக்கு பேச அவருக்கு அழுக வருது, அழுக வருதுங்க. அவர் எப்படிங்க அவரை பத்திலாம் பேசலாம், அவர் எவ்வளவு ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷனுக்குன்னு ஒரு மரியாதை வேண்டாமா, அவர் வயசுக்கு அது ஒரு மரியாதை வேண்டாமா, இப்படிலாம் பேசலாமா, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படி. அதாவது vijayakanth வந்து சினிமா திரையுலகத்துல வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரிம்பாங்க எல்லாரும். ஆனா உண்மையிலேயே அவர் ஒரு குழந்தை மாதிரி தானே அன்னைக்கு தான் தெரியுது. மனசுல தோன்றதை உடனே சொல்றாரு. நம்ம ஒரு எதிர்கட்சி, அவன் பேசினா பேசிட்டு போறான், நம்ம விட்டு போகணும் அப்படின்னு, அதுவும் உடல்நிலை சரியில்லாத நேரத்துல யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை பார்க்கும்போது தான் vijayakanth மேல ஒரு மரியாதை வந்தது. vijayakanthக்கு கலைஞர் மீது ஒரு அப்பா ஸ்தானத்துல அவருக்கு ஒரு மரியாதை எப்பவுமே வச்சிருந்தாரு. ஆனா நீங்க ரொம்ப கேவலமா ரொம்ப தரம் தாழ்ந்து போறீங்க. கலைஞர் மீது vijayakanth இவ்வளவு ஒரு மரியாதை வச்சிருந்தாரு, அமெரிக்கால இருந்து பேசுறாரு வீடியோன்னு சொல்றோமே, அப்போ நீங்க வந்து கலைஞரையும் ஸ்டாலின்லாம் வந்து இவ்வளவு தூரம் கேவலமா நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பண்றது நன்றி உணர்ச்சி இல்லைன்றதை விட்டுருவோம், கலைஞருக்கு பண்ற துரோகன்றதை விட்டுருவோம், ஸ்டாலினுக்கு பண்ற துரோகன்றது எல்லாத்தையும் விட்டுருவோம், மனித குலத்துக்கே துரோகன்றதையும் விட்டுருவோம். நீங்க வந்து உங்க கணவர் எந்த ஒரு மனிதரின் மீது அளவிட முடியாத மரியாதை வச்சிருந்தாரோ அந்த மனிதர் மேலேயே அவதூறா பேசுறீங்கன்னா நீங்க உங்க கணவருக்கும் துரோகம் பண்றீங்கன்னு தான் அர்த்தம்.
vijayakanthக்கே துரோகம் பண்றாங்க.
vijayakanthக்கு பண்ற துரோகம் தான் இது.
இப்போ அரசு மரியாதையோடு அடக்கம் செய்து விட்டார்கள் என்பதற்காக மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி நான் சொல்ல வரலங்க. vijayakanth அவர் மரியாதை வச்சிருந்தாருல. இப்ப எங்க அப்பா வந்து ஒரு மனுஷன் ஒருத்தரை ஒரு பெரிய மரியாதையோட பார்ப்பாரு.
எங்க அப்பாவோட மரணத்துக்கு பிறகு நான் அந்த ஆளை போய் நேராக போய் அசிங்க அசிங்கமா திட்டுனேன்னா அது யாருக்கு பண்ற துரோகம்? எங்க அப்பாவுக்கு பண்ற துரோகம் தானே. அதை போலத்தான் இதுவும் பிரேமலதா விஜயகாந்துக்கே செய்யும் துரோகம்.
இல்ல, ஒருவேளை இப்படி இருந்திருக்குமோ, ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் அந்த நேரத்துல வந்து Vadivelu ஐ வச்சு vijayakanth ரொம்ப பேசி vijayakanth அதனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி உடல்நிலை சரியில்லாம போயிட்டாரு அப்படிங்கிற கோபம் இருந்திருக்குமோ?
யாரோ ஒருத்தன் திட்டினான்றதுக்கெல்லாம் மனசு சரியில்லாம போகுமா?
இல்ல, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலுக்கு பிறகு அவர் ஒரு மொத்தமா டேமேஜ் ஆயிட்டாரு.
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இழப்பின் காரணம் தான். இப்போ நானே ஒரு சேனல் வச்சுருந்தேன், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தது. அதை சேனலை பிளாக் பண்ணி விட்டாங்க. பிளாக் பண்ண உடனே ஒரு வாரம் எனக்கு தூக்கமே வரல. வெறும் சேனலு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கே ஒரு வாரம் தூக்கம் வரல எனக்கு. அம்மையார் Jayalalitha ஆளை செட் பண்ணி பதினோரு எம்எல்ஏவை தூக்கிட்டு போயிட்டாங்க இவங்க கட்சியில இருந்து ஜெயிச்ச எம்எல்ஏவை. அதோட தாக்கம் தான் அவருக்கு உடம்பு சரியில்லாம போனது. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு ஒரு வாரம் தூக்கம் வரலங்க. பதினோரு எம்எல்ஏக்கு அந்த அளவுக்கு எத்தனை நாள் தூக்கம் இல்லாம இருந்திருக்கும்?
கூடயே இருந்தவங்க முப்பது வருஷம் கூடயே இருந்தவங்க போயிட்டாங்க, முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க.
கூட இருந்தவங்க கட்சிக்காரன் ரசிகரா இருந்தவன் எம்எல்ஏவா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா தூக்கிடுச்சு. அதுல ஏற்பட்ட மன உளைச்சல் தான் அவரது உடல்நிலை மேலும் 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 பாதிக்கப்பட்டதுக்கு காரணமே.
பிரேமலதாவே அதை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு தெரியாது. என்னோட அனுமானம் வந்து இப்படிதான் இருக்க முடியும். அவர் வந்து Vadivelu Vadivelu அவரெல்லாம் நண்பர்களாக இருந்தவங்க தாங்க. அவருக்கு இன்னும் தெரியாதா Vadivelu பேசுறது பாலிடிக்ஸுக்கு பேசுறாரு, நாம DMK திட்டுறோம், அவர் நம்மளை திட்டுறாரு திரும்ப அப்படின்றது தெரியாதா? அது கூட தெரியாமையே அரசியலுக்கு வர போறாரு. அதெல்லாம் சும்மா பேசுறது. ஆனா அதை வச்சு பழிவாங்கப்பட்டது Vadivelu தான். அவரை பாவம் பத்து வருஷம் நடிக்கவே விடாம பண்ணிட்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நன்றி கடன் வேண்டாமா? இறந்த பிறகு கேப்டனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு மரியாதை கிடைச்சதுன்னா அது சும்மா கிடைக்கல. அந்த அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஒரு மனுஷன் இருந்திருக்கிறான், அவனுக்கு தேவையான மரியாதையை நாம ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் வந்து தன்னுடைய அரசாங்கத்தின் மூலமாக செஞ்ச ஏற்பாடுகள் மூலமாகத்தான் இந்த செய்தி வந்து போய் சேர்ந்தது. இல்லைன்னா விஜயகாந்தின் மரணம் வந்து ஒரு நடிகரின் மரணமாக முடிஞ்சு போயிருக்கும். நான் இன்னொன்னு கேட்குறேன், இங்க கேட்குறீங்களே வயசான ஆயிடுச்சு உங்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு யாருக்காவது சீட்டு சீட்டை கொடுத்துட்டு நீங்க ஒதுங்கிக்க வேண்டியதானே?
இல்ல, சீட்டை கொடுத்து ஒதுங்க சொல்லல, ஒரு துணை முதலமைச்சரா வைக்கலாமே அப்படி.
இல்ல இல்லைங்க, இருக்கிற மூத்த தலைவர்கள்ல இவர் தான் வயசு கம்மியே, மத்த எல்லாரும் இவரை விட வயசானவங்க, எல்லாருமே கலைஞர் காலத்து ஆளுங்க.
கலைஞர் காலத்து ஆளுங்க
இருக்கிற மூத்த தலைவர்கள்ல இவர் தான் வயசு கம்மி, இவரை விட வயசு கம்மியான மூத்த தலைவருக்கு எங்க போறது?
ஒருவேளை உதயநிதிக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தோன்னு அப்படி சொல்றாங்களோ?
ஏங்க அதெல்லாம் சும்மா யாராவது வாய்க்கு வந்ததை பேசிட்டே இருக்க வேண்டியதாங்க. பதவிக்கு வர வேண்டிய தகுதியும் ஆளுமை தன்மையும் பொறுமையும் எல்லாம் வந்தா அந்த பதவி தானா வந்து சேரும். பதவியெல்லாம் யாரும் கொடுக்க முடியாது. அந்த பதவிக்கு நீங்க தகுதியானவராக மாறி மாறினா அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். சரியா? பதவியை யாரும் கொடுத்துட முடியாது. இது ஒன்றும் கார்பரேட் கம்பெனியில் கார்பரேட் கம்பெனியா இருந்தா கூடங்க, நான் வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ற மாதிரி ஒரு கம்பெனி வச்சிருக்கேன்னா அதுக்கு நான் ஒரு உழைப்பை போட்டிருப்பேன், ஒரு டெடிகேஷன் இருக்கும். அதெல்லாம் காரணமாகத்தான் நான் அந்த இடத்துக்கு நான் கொண்டு வர முடியும் அந்த கம்பெனியை. என் பையன்றத ஒரே காரணத்துக்காக அவனை கொண்டாந்து அங்கே உட்கார வச்சா அடுத்த அஞ்சாவது வருஷம் கம்பெனியை இழுத்து மூடிடுவான்.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, இப்போ கலைஞர் வந்து ஸ்டாலினை வெகு காலம் காத்திருக்க வைத்தார், ரொம்ப நிதானமா தான் பொறுப்புகள் கொடுத்தார், ரொம்ப காலம் காத்திருந்தார், எழுபதுகள்ல இருந்து அவர் வேலை செய்யறாரு, ஆனா தொண்ணூத்தி ஆறுல தான் அவர் மேயரா வராரு, இப்படிலாம் ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகுதான் பொ பொருளாளரா போடுறாங்க. அப்போ அதனால இந்த உதயநிதிக்கு கொஞ்சம் வேக வேகமா ஒரு ஸ்டாலின் செய்யறாரு அப்படின்னு ஒரு
எங்க அப்பாவே எனக்கு ஸ்லோவாக தான் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா நான் என் பையனுக்கு இன்னும் ஸ்லோவாக தான் கொடுப்பேன். சரியா? இந்த இது வந்து நடுத்தர மனநிலை, நடுத்தர நடுத்தட்டு மக்களின் மனநிலை. எனக்கு இது கிடைக்காதெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு கடன் வாங்கியாவது வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது. உண்மையில் மெச்சுவராக இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கே அந்த காலத்துல இதெல்லாம் அவ்வளோ ஈஸியில் கிடைச்சிடல, என் பிள்ளைக்கு பார்க்கலாம், அதுக்கு உண்டான நேரம் வரட்டும், அதுக்கு உண்டான தகுதி வரட்டும், வரும்போது அது தானாக க அவனுக்கு வந்து சேரும் அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர, இந்த நடுத்தட்டு மனநிலையில புது புதுசாக கையில காசு வந்துருச்சுன்னு எனக்கு அப்பா அது கிடைக்கல இது கிடைக்கல அதெல்லாத்தையும் நான் வாங்கி என் பிள்ளை கொடுப்பேன் அப்படின்ற ம மனநிலை வராது. உதயநிதி தனக்குன்னு ஒரு இடத்த ஏற்கனவே தக்க வச்சுட்டாரு, உருவாக்கிட்டாரு. கட்சியில நான் சொல்லலை, திரைத்துறையில, திரையுலகத்துல அவர் நடிச்சா அந்த படம் வந்து ஒரு மினிமம் கேரண்டி இவ்வளவாவது ஓடும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து Red Giant Red Giant release பண்ணா கண்டிப்பா படம் ஓடும் அப்படின்னா அந்த திரைத்துறையில் தன் திறமையை முழுமையாக நிரூபிச்சு காமிச்சிட்டு தான் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறார். ஸோ அவர் வந்து அரசியலுக்கு வந்தா அதுக்கு என்ன உழைப்பு என்ன செய்யணுன்றது அவர் பிரச்சனை, அவங்க கட்சியோட பிரச்சனை. கருப்பு சட்டை போட்டிருக்கேன்றதுனால மட்டுமே அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு கூட உரிமை கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்க கட்சியில முதல்ல யார் ஆள் இருக்கானே தெரியலன்ற மாதிரி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா vijayakanth வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது அவரை வம்படியா, அதுவும் எனக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க.
பொதுக்குழு சொல்றீங்க,
ட்ரிப்ஸ் ஏத்துற அந்த ஸ்டாண்டோட கூட்டு வந்து உட்கார வச்சு அவ்வளோ அவசர அவசரமா கட்சியோட தலைவரா நீங்க ஏன் பதவி ஏத்தீங்க? உங்க கட்சியில வயசானவங்க எல்லாம் யாருமே இல்லையா? மூத்த தலைவர்கள்லாம் யாரும் இல்லையா? அவங்களுக்கு யாருக்காவது சீட்டு கொடுத்துருக்கலாமே, அவங்க யாரையாவது கட்சியை நடத்த சொல்லியிருக்கலாமே. இவ்வளவு எதுக்கு? சரி, இப்போ நடந்தது தேர்தல், அந்த தேர்தலில் நிக்கிறது கூட உங்க பையன் தான் கிடைச்சானா? உங்க பையனை தாண்டி தேமுதிகல வேற ஆளே இல்லையா நிக்கிறதுக்கு?
வருங்கால தலைவருங்க அவரு.
அப்போ நீங்க வந்து அப்படியே வரிசையா ஹஸ்பண்டு, அப்புறம் ஒய்ஃபு, அப்புறம் பையன், அப்புறம் பேரன்னு நீங்க வருவீங்க. அதுக்கு பேரெல்லாம் வாரிசு அரசியல் கிடையாது. வாரிசு அரசியலை விடுங்க, அங்க முதல்ல கட்சியே ஒண்ணு இல்லை. இல்லாத க கட்சிக்கே இவ்வளோ வாரிசு பாக்குறீங்க? அங்க வேலை செஞ்சாதான் வேலை நடக்கும். வேலை செய்யாமலாம் யாரையும் யாரும் எங்கேயும் உட்கார. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, ஒருத்தரின் மகனாகவோ ஒருத்தரின் பேரனாகவோ இருப்பது மட்டுமே ஒரு பதவிக்கு வருவதற்கான தகுதி கிடையாது. அப்படி ஒரு தகுதி, அதுதான் தகுதினா இன்னைக்கு ராகுல் காந்தி மட்டும்தான் இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கணும். ஏன்னா நேரு பிரதமர், அப்புறம் இந்திரா காந்தி பிரதமர், ராஜீவ் காந்தி பிரதமர், அதுக்கு முந்தின மூணு ஜெனரேஷனுமே பிரதமராக இருந்தவங்க அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா ராகுல் காந்தி தான் வரணும்.
அவங்க அம்மா வர வேண்டிய பிரதமர் பதவியே வேண்டான்னு
வேண்டான்னு கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க அதுக்குள்ள ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டாங்க. அந்த வெளிநாட்டுக்காரி வெளிநாட்டுக்காரினாங்க. ஏன் ரிஷி சுனக் வந்து இங்கிலாந்துல பிரதமரானா அவங்களுக்கு குஷியா இருக்கும்.
கமலா ஹாரிஸ்க்கு ஒபாமா ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, கமலா ஹாரிஸ் வர்றாருன்னா உடனே எங்க வீட்டு மாமி தான் அங்க அடுத்த பேர் மட்டும்தான் கமலான்னு இருக்குது. அதுக்கே வந்து என்னவோ எங்க பக்கத்து வீட்டு மாமி தான் வந்து அமெரிக்காவுக்கு பிரசிடென்ட் ஆக போகுதுன்னு நீங்க பேசிட்டு இருப்பீங்க. ஆனா இங்க சோனியா காந்தி வரணும்னா அதெல்லாம் வரக்கூடாது, அது வெளிநாட்டுக்காரி அப்படின்னு பேசுவீங்க. அதாவது பேசணுன்றதுக்காக வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணா பேசுறதுன்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அடிப்படையான நாகரிகம் கிடையாது, அரசியல் முதிர்ச்சி கிடையாது, குறைந்தபட்ச நன்றி உணர்ச்சி கூட கிடையாது. ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா கூட நாய், ஒரு நாய் கூட நீங்கள் வரும்போதெல்லாம் கா வாலாட்டுங்க. இன்னொரு வாட்டி வாங்கி கொடுக்கலனா கூட உங்களுக்கு வந்து எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட அந்த ஃப்ரெண்டை பார்க்கும்போது மச்சான் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குற துணி தான் நல்ல மனிதர்கள்ட்ட இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டாங்க. உங்க நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் இருந்த எம்எல்ஏவை காசு கொடுத்து பதினோரு பேரை Jayalalitha தூக்கிட்டு போச்சு. ஆனா vijayakanth உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது தேமுதிகல இருந்து நிறைய பேர் திமுக வரேன்னு சொன்னப்போ அவங்கள இப்போதைக்கு வேண்டாம், நீங்க வர வேணாம்னு நிப்பாட்டி வச்சது திமுகல இங்க இவங்க.
நம்ம இந்த நேரத்துல நீ வந்தீங்கன்னா தப்பா போயிடும்.
ஏன்னா வந்தீங்கன்னா அவரோட மனநிலை இன்னும் பாதிக்கப்படும், அதனால அவர் உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது நீங்க வரக்கூடாது, நீங்க அங்கேயே இருங்க, அது ஒரு காலம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சாங்க. இந்த நன்றி உணர்ச்சியோ இல்லை இந்த நாகரிகமோ எதுவுமே இல்லாம முதலமைச்சர் பேண்ட்டுக்குள்ள கை விடுறாரு. அவர் பேண்ட்டுக்குள்ள தானே கை விட்டாரு, பக்கத்துல இருக்கவன் பேண்ட்ல கை விடலையே, அவர் பேக்கெட்ல தானே கை விட்டுக்கிட்டாரு. இதுக்கே உங்களுக்கு அதாவது பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா எதையாவது பேசுறதுன்னு பேசினா பொது வெளியில தொடர்ந்து அம்பலப்பட்டு போவீங்க. எங்க அப்பா சொல்லுவார் ஒரு விஷயம், ஒரு விஷயம் தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிடு அப்படிம்ப. ஏன்பா ஓரளவு தெரிஞ்சா சமாளிக்க வேண்டியது என்ன, சமாளிக்க கூடாதுடா, அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்படின்னு. என்னப்பா, ஒருத்தன்ட்ட பார்த்து பஞ்ச பாண்டவர்கள் எத்தனை பேர்னு கேட்டாங்க. அவன் சொன்ன பதில்னா பஞ்ச பாண்டவர்கள் கட்டில் கால் போல மூன்று பேர் அப்படின்னு ரெண்டு பேர்ல காமிச்சான். தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தா தெரியாதோட போயிருக்கான். இப்ப நீ இவன் சொன்ன பதிலால என்ன ஆகி போச்சு, இவனுக்கு அஞ்சாம் நம்பரும் தெரியாது, நாலாம் நம்பரும் தெரியாது, மூணாம் நம்பரும் தெரியாது, ரெண்டாம் நம்பரும் தெரியாது அப்படின்னு நாலு விஷயம் அம்பலமாகுது. ஸோ தெரியாதுன்றப்ப தெரியாதுன்னு சொல்றது நல்லது. எதுவுமே பேச விஷயம் இல்லைன்னா வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. ரெண்டாவது, இந்த மின் கட்டண ஒரு உயர்வை பத்தி சொன்னீங்களே, அந்த போராட்டம், மின் கட்டணத்தை உயர்த்தினது ஒன்றிய அரசு. ஏன்னா அதான் உடான் ஸ்கீமு. அந்த உடான் ஸ்கீமுக்கு அது பேரே உடான் ஸ்கீம் மாதிரியே பேரே அப்படிதான் இருக்கு. உடான் அப்படிங்கிறது அந்த ஸ்கீமோட பேர். அதாவது ஜ Jayalalitha அம்மையார் உயிரோட இருந்தப்போ இந்த மூணு விஷயத்துக்கு தான் அவரை கட்டா கட்டாயப்படுத்தினாங்க. ஒன்று, உடான்ல சேருங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க.
உதய மின் திட்டம்னு சொல்றாங்க.
அதான் அதான் உதய மின் திட்டம் தான் உடான் அப்படின்னு அதோட ஃபுல் பேர். நீட்டுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னாங்க. இந்த உணவு பாதுகாப்பு திட்டம்ன்றதுக்கும் கையெழுத்து போட மாட்டேன். நான் இருபது கிலோ கொடுத்துட்டு இருக்கேன், நீ அஞ்சு கிலோ கொடுக்குறேன்னு கையெழுத்து போடுன்னு சொன்னா நான் ஏன்டா போடுறேன் அப்படின்னாங்க. இந்த மூணுக்குமே அந்த அம்மையார் கையெழுத்து போடல. அந்த அம்மையாரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்ச உடனே மூணுத்துக்கும் போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு அவங்க இவங்க எல்லாம் போய் கையெழுத்து போட்டு கொடுத்ததுல வந்த வேணை தான் இன்னைக்கு மின் கட்டணத்தை வந்து அவன் உயர்த்த சொன்னா உய உயர்த்தி தான் ஆகணும், வேற வழி கிடையாதுன்ற மாதிரி மாறி போச்சு. இதுக்கு நீங்க ஸ்டாலினை எதிர்த்து பே ஸ்டாலினை எதிர்த்து பேசி என்ன போகுது? சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ட்ரெயின் கரெக்டாக டைம் வரலன்னா ஸ்டாலின் தான் காரணம்னு போ போராட்டம் பண்ணுவீங்களா? அது ஒன்றிய அரசாங்கம் நடத்துகிற நிறுவனம். இப்போ மின் க மின்சார டிஸ்ட்ரிபியூஷன்றது எந்த மாநிலத்தில் நடத்தினாலும் எல்லா மா அந்த நிறுவனங்களும் ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ யாரை எதிர்த்து போராடணும்னு தெரியல, எதுக்கு போராடணும்னு தெரியல, போராட வந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியல. தெரிஞ்சதெல்லாம் வழக்கம் போல ஸ்டாலின் ஒழிக, முன்னாடி கலைஞர் ஒழிகன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போவாங்க, இப்ப ஸ்டாலின் ஒழிகன்னு முடிக்கிறாங்க. இதுதான் நடக்குது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.